மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வரலாற்று சிறப்புமிக்க கிழக்கிலங்கை அன்னமலை அருள்மிகு ஸ்ரீ வடபத்திர காளியம்பாள் ஆலய வருடாந்த திருச்சடங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு
பிளந்து வந்தாய் காளியம்மா.
எதிர்வரும் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை திருக்கதவு திறத்தலுடன் ஆரம்பமாகி பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை பக்தி பரவசமிக்க தீமிதித்தலுடன் இனிதே நிறைவடையும்.
தாய் நீயே அம்மா.
இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை இரவு புனித சாந்தி கிரியைகள் இடம்பெறும்.
இசைக்க பார்த்திருந்தோமே.
மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னமலை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து அம்மன் எழுந்தருளப் பண்ணலும் நள்ளிரவில் அம்பாளின் திருக்கதவு திறக்கும் நிகழ்வும் இடம்பெறும்.
தட்டாங்குளம்
நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை நண்பகல் அலங்கார பூஜை, மாலை அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து நள்ளிரவில் அலங்கார பூஜை இடம்பெறும். ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை நண்பகல் அலங்கார பூஜை மற்றும் மாலை அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கான அடுக்குச் சாத்தும் நிகழ்வும் இரவு அலங்கார பூஜையும் அருள் வாக்குச் சொல்லும் நிகழ்வும் இடம்பெறும். ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலிருந்து பாற்குட பவனியும் பாலாபிஷேகமும் இடம்பெற்று நண்பகல் அலங்கார பூஜையும் அதனைத் தொடர்ந்து அம்மனின் கும்ப ஊர்வலமும் மாலை அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து நள்ளிரவில் அலங்கார பூஜையும் அருள்வாக்குச் சொல்லும் நிகழ்வும் இடம்பெறும். ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை நண்பகல் அலங்கார பூஜையும் அதனைத் தொடர்ந்து அம்மனின் கும்ப ஊர்வலமும் இடம்பெறுவதுடன் நள்ளிரவில் அலங்கார பூஜையும் அருள்வாக்குச் சொல்லும் நிகழ்வும் இடம்பெறும். எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் அலங்கார பூஜையும் மாலை அன்னமலை அருள்மிகு ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலிருந்து வாழைக்குலை எழுந்தருள் பண்ணல் நிகழ்வும் இடம்பெறுவதுடன் அதனைத் தொடர்ந்து பக்தி பரவசமிக்க வீரக்கும்பம் வெட்டும் நிகழ்வும் இடம்பெறும். மாலை அபிஷேகமும் நள்ளிரவில் அலங்கார பூஜையும் அருள்வாக்குச் சொல்லும் நிகழ்வும் இடம்பெறும். ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை நண்பகல் அலங்கார பூஜையும் மாலை அபிஷேகமும் அலங்கார பூஜையும் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து அம்பாளின் முத்துச்சப்பர பவனியும் இடம்பெறும்.
பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை நோற்பு கசம் எடுத்தலும் நோற்பு நெல் குற்றுதலும், நண்பகல் மகா சக்தி யாகமும் பிற்பகல் நோற்பு கட்டும் நிகழ்வும் இடம்பெறுவதுடன் அதனைத் தொடர்ந்து கங்கை நீராடல் நிகழ்வும் தீக்குழி எடுத்தலும் நள்ளிரவில் தீக்குழி மூட்டுதலும் இடம்பெறும். பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை தீமிதிப்பும் அதனைத் தொடர்ந்து அம்பாளுக்கான சாத்தும் நிகழ்வும் மங்கள வாழ்த்துப் பாடலுடன் இனிதே அன்னையின் திருச்சடங்கு நிறைவடையும். சக்தியின் மெய்யடியார்களே, அனைவரையும் அன்போடு அழைக்கின்றனர் அன்னமலை அருள்மிகு ஸ்ரீ வடபத்திர காளியம்பாள் ஆலய பரிபாலன சபையினர் மற்றும் அன்னமலை வாழ் விஸ்வ பிரமுகுல இளைஞர்கள்.
ஊரும் நாடும் செழிக்க வேண்டும், கல்வி ஞானம் பெருக.